வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் விகே புதூர் வீராணங்கிற பகுதியில் ஒரு பதினோரு ஏக்கர் இடம் ரொம்ப கம்மியான விலையில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதினோரு ஏக்கருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வயலும் தோப்புமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப செழிப்பான பகுதி. ஆனால் இந்த பதினோரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம்தான். இந்த இடத்துல நீங்கள் தோப்பு மாதிரி உண்டாக்கி இருக்கிறதுக்கு சூப்பரான ஏரியா, ரொம்ப செழிப்பான பகுதி. நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கர் இடம். ஸோ இது வந்து பாதை, குறைஞ்சது பதினாறு அடி பாதை உங்களுக்கு இது. இந்த பதினோரு ஏக்கர் இடத்துக்கு அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பும் வயலுமாக தான் உங்களால் பார்க்க முடியும். அப்படி நல்லா செழிப்பான பகுதியில் பதினோரு ஏக்கர் இடம். ஸோ வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரோடு ஃப்ரண்டேஜில் நல்ல ஒரு இடம், பதினோரு ஏக்கர், நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் பதினோரு ஏக்கர் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் நீங்கள் தோப்பு மாதிரி உண்டாக்கிறதுக்கும் இல்லை தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கும் இது ஏற்ற இடம். இந்த இடத்துலேருந்து தூரமாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் லைனு, காத்தாடிகள்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ளே எதுவுமே வராது உங்களுக்கு லைன் எதுவுமே. ஸோ இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் உங்களால் பார்க்க முடியும். வயலில் நெல் போட்டிருக்காங்க. ஸோ நெல் போட்டிருக்கும் போதே தெரியுது ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப செழிப்பான பகுதின்ட்டு. தண்ணீருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது இந்த ஏரியாவில். ஸோ நீங்கள் போர் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தண்ணீர் வசதிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் நீங்கள் நினைக்கிறத இந்த இடத்துல பண்ணலாம். தோப்பு மாதிரி உண்டாக்குறதுக்கும் இல்லை தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கும் இல்லை ஒரு அவுட்டரில் என்ன மாதிரி நீங்கள் பர்பஸ்க்கும் இந்த இடத்த தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இன்னும் ப்ரைஸை கம்மி பண்ணி நல்லபடியாக முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஊத்துமலை ரொம்பவே பக்கம். அது இல்லாமல் கரெக்டாக கீழே சுரண்டை இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அது இல்லாமல் திருநெல்வேலி சங்கரன்கோவில் ரோடும் பக்கம் தான் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு ஏரியா. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இடத்த வாங்கி போட்டு உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். இந்த இடத்துக்கு வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழச்சுரண்டையிலேருந்து விகே புதூர், விகே புதூர்லேருந்து வீராணம், வீராணத்துலேருந்து ஏந்தலூர் அழகாக வந்துடலாம். தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டருக்கு தான் இந்த மண் ரோடு. ஸோ டேரெக்டாக இடத்துக்கு வந்து சேர்ந்துரும். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.